ஹாய் மக்களே வேறு இருபது நிமிஷத்தில் இந்த மாதிரி ஸ்கின் டோன் உங்களுக்கு வேணுமா எப்படி இருக்கு பாருங்கள் க்ளீன் அண்ட் க்ளியரான ஸ்கின் டோனாக இருக்குது செம்மையாக இருக்குங்க இதுக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணேன் எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸ் பார்க்கறதுக்கு நல்ல பல பலன் அப்படி க்ளோவாக பார்க்க ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இருபது நிமிஷத்தில் ரெண்டு ரெண்டு பொருட்களை மட்டுமே வச்சு இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கோம் இதை வந்து நீங்கள் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒன் வீக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவை பண்ணலாம் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த பேக்கை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இப்போ நான் இதை என் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு என் ஃபேஸில் ரிசல்ட் உங்கள்கிட்ட கட்டிருக்கேன் வீடியோக்குள்ள போய் பாருங்க இதை எப்படி பிரிப்பேர் பண்ணுறது எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க நம்ம ஒவ்வொரு வீடியோடையும் உண்மையான பதிவு மட்டும் தான் போட்டுருக்கோம் இதை எந்த பொய்யுமே கிடையாதுங்க நான் எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதோ அதை தான் உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன் கண்டிப்பாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க எக்ஸலண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க இப்போ வாங்க இந்த ஃபேஸ் கிரீம் பேக்கை நம்ம எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோவில் பார்த்துருந்தான் இப்போ நம்ம இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா முழு தக்காளி பழம் ஒன்று எடுத்திருக்கோம் அது கூடவே வந்து என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா பீட்ரூட் தாங்க நல்லா வாஷ் பண்ணிட்டு துருவி எடுத்துருக்கேன் இப்போ இது ரெண்டாக வச்சு தான் நம்ம ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அடுத்து நம்ம மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம் நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாங்க ஒரு ஆஃப் பீட்ரூட் மட்டும் நீங்கள் துருவி எடுத்துக்கிட்டால் போதும் அதேமாதிரி தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்திங்களா அந்த மாதிரி தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க அதையும் நம்ம கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம் கூட தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்காது தண்ணி ஆட் பண்ணாமல் அரைச்சி எடுத்துக்கலாம் ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ரெண்டுலேயுமே ஜூஸ் இருக்கும் கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள் என்ன தான் நம்ம ஃபைனாக அரைச்சாலுங்க நம்ம க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது இதை வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்ல நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இதை வந்து வடிகட்டி தான் எடுத்துக்கணும் அப்போ தான் நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணால் நல்ல ஒரு ஒரு எக்ஸலண்ட்டான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும் இப்போ இதை வந்து நம்ம ஒரு டீ ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம் நீங்கள் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டீங்க அப்படின்னா வடிகட்ட கூட தேவையில்லை நம்ம க்ரீமாக ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுனால நல்லாவே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு திக்கான ஜூஸ் நமக்கு கிடைக்குங்க பீட்ரூட் கலரும் இந்த தக்காளி பழத்தோட கலரும் சேரும்பொழுது நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டான கலர் வந்து நமக்கு கிடைக்கும் அதேமாதிரி நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிங்காக மாற்றி கொடுக்கும் அவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்குங்க இந்த க்ரீம் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான க்ரீம் இது அப்படின்னு சொல்லலாம் அந்தளவுக்கு ஒரு நம்ம ஃபேஸை வந்து நல்லா வந்து கலராக மாற்றி கொடுக்கும் இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிருக்கு இப்போ இது வந்து அப்படி இருக்கட்டும் அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் உங்கள்கிட்ட குட்டியாக ஏதாவது பேண்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க நான் குட்டியான ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன் இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா உளுந்து தாங்க இந்த மாதிரி உளுந்தை வந்து நம்ம எடுத்து நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கணும் அந்த மாதிரி அரைச்சிட்டு நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு இதில் சேர்த்துக்கிறேன் நான் நீங்கள் உளுந்து மாவு இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா கடலைப்பருப்பு மாவு கூட தாராளமாக எடுத்துக்கலாம் இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தேன் இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க கொஞ்சம் கூட கட்டிகள் வரக்கூடாது அந்தளவுக்கு நல்லாவே கலந்து விட்டுருங்க இதில் எக்ஸ்ட்ராலாம் தண்ணி ஆட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு அப்போ நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்காது நல்லா கலந்து விட்டாச்சு இப்போ கலந்ததை நம்ம அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம் உங்களுக்கு உடனே ரொம்ப திக்காக மாறி வந்துடாது நம்ம கான் மாவெல்லாம் சேர்த்தோம்னா எந்த அளவுக்கு ஒரு நொடியில் நமக்கு வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வரும் அந்த மாதிரி இது வந்து மாறாது அடுத்து நம்ம இது கூட சுகர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம் சுகர் வந்து ரொம்ப முக்கியங்க கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க சுகர் இல்லாதவங்க ஹனி கூட தாராளமாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம் அடுத்து நம்ம சேர்க்க போகிறது காஃபி பவுடர் ரெண்டு ரூபா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும் நான் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன் காஃபி பவுடர் இவ்வளோ தான் சேர்க்கணும் இவ்வளோதான் சேர்க்கக்கூடாது அப்படின்றதுலாம் கிடையாது நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரை சேர்த்துக்கிட்டேன் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம் அதனால் ஒன்றுமே கிடையாது இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடலாம் கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும் கலக்க கலக்க உங்களுக்கு நம்ம உளுந்து மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக மாறி வரும் உங்களுக்கு உளுந்து மாவு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு மாவுங்க நம்ம ஃபேஸை வந்து நல்லா வந்து பிக்மெண்ட்லாம் குறைச்சி நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக மாற்றி தரத்துக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும் அதனால் கண்டிப்பாக நீங்கள் உளுந்து மாவை சேர்த்துக்கோங்க கடலை மாவை பற்றி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஆனால் உளுந்து மாவை பற்றி பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது இந்த வெள்ளை உளுந்து மாவை வந்து ஒரு டைம் நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க அந்தளவுக்கு உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக மாறி வந்துருச்சு கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள் இந்த கலர் வந்து நம்ம ஃபேஸில் ஓட்டிக்குமா போகாதா அப்படிலாம் கேட்கவே கண்டிப்பாக எதுவுமே பண்ணாது இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நம்ம ஃபேஸில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க நல்லா கலந்துட்டு நல்ல ஒரு பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு டூ வீக்ஸ்க்கு தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறத வச்சுக்கோங்க நான் இப்போ இதை வந்து ஒரு சின்ன பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிடுறேன் இப்போ இந்த க்ரீமை வந்து என் ஃபேஸில் பேக் மாதிரி அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன் இப்போ நான் வந்து கொஞ்சமாக தாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கூடவே ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வாரத்துக்கு தாராளமாக இதை வந்து நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணலாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து ஆலோவேரா ஜெல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் தாராளமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க இப்போ நம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் இதை நீங்கள் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நான் என் ஃபேஸில் வந்து பேக்காக வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு காட்ட போறேன் இன்ஸ்டண்டாக நம்ம ஃபேஸை எந்த அளவுக்கு பிரைட்டாக மாத்தி தர போகுது அப்படின்னு நான் பார்க்க போகிறோம் எக்ஸலென்ட்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்க போகுதுங்க இப்போ நம்ம ஃபேஸை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் ஒரு பேண்ட் போட்டுக்க இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க இல்லைன்னா நார்மலாக நீங்கள் தூக்கி ஒரு கொண்டை போட்டு பேக் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடுங்க

கலர் கொடுக்கும் ஃபேஸ் வந்து க்ளோவாகவும் இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் நீங்க வந்து க்ளீன் பண்ணுறதுனால உங்க ஃபேஸ்ல இருக்க டர்ட்ஸ் எல்லாம் வெளியில வந்துடுங்க அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் உங்க ஃபேஸ் பாருங்க நல்லா நம்ம க்ளீன் பண்ணியாச்சு இப்போ வந்து இதை அப்படியே நம்ம விட்டுடலாம் வாஷ் பண்ற அவசியம் இல்லை அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் வந்து பேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கலாம் இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்க இப்போ வந்து நம்ம பேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கலாம் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒன் வீக்குக்கு மேலேயே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க நீங்கள் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணிங்கன்னா அப்புறமே வீடவே மாட்டீங்க அந்தளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் இதுல நம்ம உளுந்து மாவு ஆட் பண்ணிக்கிறதுனால இதுல நீங்க லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம் தாராளமா ஒத்துக்காதவங்க இப்படி நீங்க உங்க பேஸ்ல அப்ளை பண்ணிக்கலாம் ஒத்துக்கோம் அப்படின்னா கண்டிப்பா லெமன் ஜூஸ் இல்ல ஆட் பண்ணிக்கோங்க தேவைப்பட்டதுன்னா இந்த பேக்கை வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு வாரம் மட்டும் யூஸ் பண்ணாலே போதுங்க உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாற்றிடும் பருக்கள் வராமல் தடுக்கும் அது மட்டும் இல்லை பருக்கள்னால வந்து கரும்புள்ளிகள் வரையும் உங்களுக்கு மங்கு இருந்தால் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருங்க பண்ண சுற்றி நீங்கள் தாரது அப்ளை பண்ணிக்கலாம் ஏன்னா நல்லா ஸ்மூத்தான க்ரீமாக தான் இருக்கும் ஸ்க்ரப் மாதிரி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நிறமாக இருக்கீங்க உங்கள் ஃபேஸ்லேயே அப்ளை பண்ணி காட்டினா எப்படி அப்படின்னே சொல்றீங்க இதுக்காக நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல ஆல்ரெடி என்னுடைய ஸ்கின்னும் இந்த மாதிரி தான் இருந்தது நான் இந்த மாதிரி ஃபேஸ் பேக் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால என் ஃபேஸ் அவங்க நல்லா சேஞ்ச் பண்ணிட்டேன் அதில் முக்கியமான ஒரு ஃபேஸ் பேக் தான் இது செம்மையான ரிசல்ட் அவங்களுக்கு கொடுக்கும் இருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த பேக்கை வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம் அதெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் இப்போ ஃபேஸில் வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு ஃபேஸை வந்து ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கலாம் லைட்டாக தண்ணி தொட்டுக்கோங்க நீங்கள் மசாஜ் கொடுக்குறது ரொம்ப ஜென்டிலாக இருக்கணும் போட்டு அழுத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது இப்படி கண்ணை சுற்றி நம்ம பண்ணுறதுனால பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும் இப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் காட்டனில் நான் உள்ள துடைச்சி எடுத்துறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக சொன்னால் நம்ப மாட்டிங்க நீங்கள் லைவாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் பார்த்துட்டு கூட நிறைய பேர் நம்ப மாட்டேன்ட்டிங்க நீங்கள் ஒயிட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு ப்ரைட்டாக தெரியுது அப்படின்ட்டுங்க அப்போலாம் கிடையாதுங்க என்னுடைய ஸ்கின் ஒன்று வந்து நார்மலாக தான் இருக்கும் நான் இது இந்த பேக்கை அப்ளை பண்ணதுனால என் ஃபேஸ் பாருங்கள் அளவுக்கு ப்ரைட்டாக நமக்கு காட்டுது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் சூப்பராக நமக்கு ரிசல்ட் இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிருக்கு பாருங்கள் வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸில் எவ்வளோ ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைக்கல கெமிக்கல் ப்ராடக்டை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள் ஃபேஸ் பிரைட்டாக மாறுறத விட இந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட் வராது அதேமாரி நேச்சுரலாக அவங்க ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறும் பேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு பார்க்க நல்லா ப்ரைட்டாக க்ளோவா இருக்கு பாருங்க இன்ஸ்டண்டாக நமக்கு ஆகணும்னா இந்த க்ரீம் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இதை வந்து பேக்காகவும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் எவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருன்னு மட்டும் பாருங்கள் சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சிங்கன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஈ பண்ண நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்